வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. இது சில ஆஸ்பிரன்ஸ் வந்து ஆஃபீஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த Justice for General English அப்படின்ட்டு ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எதற்காக இந்த Justice for General English அப்படின்னா, யூஸ்வலாக குரூப்-4ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th qualification மட்டும்தான் இருந்தது. அப்போ 10th qualification மட்டும் இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி உள்ள குரூப்-4லாம் ஜென்ரல் இங்கிலீஷும் ஸ்கோரிங்காக இருந்தது, ஜென்ரல் தமிழும் பொது தமிழும் ஸ்கோரிங்காக இருந்தது. ஸோ லாஸ்ட் இயர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷை ரிமூவ் பண்ணிட்டு ஒன்லி வந்து பொது தமிழை மட்டும் ஸ்கோரிங்காக வச்சுருந்தாங்க. இதனாலே நிறைய ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அதனால நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணது கூட கம்மியாயிடுச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 24 லேக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க குரூப்-4 எக்ஸாமினேஷன்ஸ். போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 21 லேக் 19 லேக் தான் எழுதுனாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அவங்களால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸால் பொது தமிழை படிக்க முடியும். பட் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும், அதுலேயும் சில பேரால் முடியும், எல்லாராலையும் 95+ எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷையும் ஸ்கோரிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வர்றதுலேருந்து இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபாரஸ்டர் சம்மந்தப்பட்ட போஸ்டெல்லாம் இருக்குல்ல, ஒரு 5 போஸ்டெல்லாம் இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன்ஸில் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்படின்னா, அதாவது பொது தமிழை வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைங்க தான் வைப்பாங்க. ஒரு 40 மதிப்பெண் எடுத்தால் போதும் அப்படின்னு தான் வைப்பாங்க. அதனால் அதை ஸ்கோரிங்காக வைக்க மாட்டாங்க. நம்ம பார்த்துருக்கோம் ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸாம்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ பழைய குரூப்-4ல் வந்து 10th வரைக்கும் இருந்ததுனால அப்போ சேர்த்ததை வேணால் சொல்லலாம். பட் இப்போ இதில் வந்து இந்த ஃபாரஸ்டரும் சேர்த்ததுனால ஜென்ரல் இங்கிலீஷும் அவங்க சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து வாஸ்தவமானது, கரெக்டான ஆர்குமெண்ட் தான் அது. அவங்க ரெடி டு ரைட் பொதுத்தமிழ், சரிங்களா? பொதுத்தமிழ் அவங்க எழுத ரெடியாக இருக்காங்க. பொதுத்தமிழ் வந்து எங்களுக்கு குவாலிஃபைங்க வச்சுட்டு ஸ்கோரிங் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் வைங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக அவங்க பார்த்தீங்கன்னா எல்லா குரூப்-4 இல்லைன்னா கூட அவங்க கேட்குறது குரூப்-4 தான். சப்போஸ் அதில் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் இந்த ஃபாரஸ்டர் டிகிரி குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தேர்வர்கள் எல்லாமே பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா தமிழ் ஸ்கோரிங் அப்படின்னு வைக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான் சொன்ன மாதிரி தான் ஒரு 95+ எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும், தமிழில் கொஞ்சம் பாண்டித்யம் இருக்கணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அவங்களால மட்டும்தான் முடியும். எல்லா ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸாலே முடியாது. ஜென்ரல் இங்கிலீஷ் படித்தவங்களும் ஜென்ரல் அதாவது இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்களும் 95+ எடுப்பாங்க, பட் எல்லாராலையும் முடியாது. ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இவங்க வந்து ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த குரூப் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது. இங்கே தெரியறது தான் அந்த டெலிகிராம் குரூப்போட லிங்க்கு. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இருக்கும். எஸ்பெஷலி இது யார் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா, நான் ஜென்ரல் இங்கிலீஷ் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறவங்க, நான் ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து எனக்கு இது பொது தமிழோட கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க, ஸோ இந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.